இந்த diwagar வந்து தினமும் காலையில நியூஸ் வாசிப்பாரு அப்படின்றது நம்மள நிறைய பேர் பார்த்திருப்போம். தமிழக மக்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள்ல என்னென்ன நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார்ல. ஸோ இன்னைக்கு அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமா வெக்ஸாகி பயங்கரமா பேசியிருந்தாரு. அதுல என்னென்ன மேட்டர்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து ஸ்கிரிப்டட் இல்லை, எங்களை வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு போட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து சோறு ஒழுங்கா கொடுக்கறது இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து, அதாவது பிக் பாஸ் வீட்ல இருந்து திவாகரை வெளியெடுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா இன்னும் ஒரு 2 வாரம் சாப்பாடு போடாம இருந்தாலே அந்த மனுஷனே கதவு திறங்க நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடுன்றது ஒரு முக்கியமான, எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் தான். திவாகருக்கு இன்னும் முக்கியமான விஷயம். அவரால் பார்த்தீங்கன்னா ஃபுட் இல்லாமல் இருக்க முடியல, அதாவது ரொம்ப அவர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அவரோட ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். பின்னாடியே பார்த்தீங்கன்னா கமருதீன், கானா வினோத், அப்புறம் இந்த கேப்டன் அதாவது ஜெனரல் இவர் பிரவீன்ராஜ், ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி கலாச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இது ஃபன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் diwagar அதில் நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. மெயினாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் வீட்டில் வந்து எங்களை வந்து யார் மூஞ்சியுமே பார்க்க விடல. ஸோ இது வந்து ஸ்கிரிப்ட் நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இதெல்லாம் ஸ்கிரிப்ட்னு இதுக்கப்புறம் யாருமே சொல்லாதீங்க, உள்ள வந்து இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி மக்களுக்கு எல்லாரும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக diwagar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ரீடராகவே மாறிட்டாரு. பிக் பாஸ் வீட்டில் காலையில எந்திரிச்சோன்னே போயிட்டு ஓகே அந்த டான்ஸ் சாங் போடுறாங்கல்ல, அந்த சாங் முடிஞ்சதுக்கு அப்புறம் போனோடனே ஓகே மக்களுக்கு வந்து இன்னைக்கான நியூஸ் என்ன, என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தினமும் நியூஸ் ரீடராக மாறுறாரு. அவரை ஃபாலோ பண்ணி இன்னும் 2-3 பேரும் அதையே பண்றானுங்க. டேய் என்ன நடக்குது இது, இது வரைக்கும் எந்த சீசன்ல நம்ம இப்படி பார்த்துருக்க மாட்டோம். தினமும் காலைல வந்து அப்டேட் கொடுக்குறது. இது diwagar வந்து பார்த்தீங்கன்னா தினமும் காலைல வந்து அப்டேட் கொடுக்குறாரு. நேற்று எவ்வளோ கஷ்டப்பட்டோம், சாப்பாடு வந்து வெறும் கஞ்சி மட்டும் தான் நாங்கள் சாப்பிட்றோம், அதில் போடுறதுக்கு ஒரு வெங்காயம் இல்லை, பச்சை மிளகாய் இல்லை, ஒரு வெஞ்சனம்னு ஒன்று இல்லை, சைடிஷ் எதுவுமே இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு வந்து இல்லாமல் ரொம்ப நாங்கள் பாதிப்புக்கு உள்ளா வரோம், பசி எடுக்குது, 2 வேளை தான் சாப்பிட்றோம், கஞ்சி மட்டும் தான் குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் கொட்டியிருக்காரு. அதை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒன்று மட்டும் கிளியராக தெரியுது, இந்த டாஸ்க் வந்து ரொம்ப டஃப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம வெளியில இருந்து பார்க்க சொல்ல என்னடா இது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு யோசிக்கலாம். ஆனால் diwagar சொல்றதுல ஒரு விஷயம் உண்மை தானே. யோசிச்சு பாருங்க, வெறும் கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு டாஸ்க் விளாடணும், உங்களுக்கு ட்ரெஸ் இல்லை மாத்திக்கிறதுக்கு அப்படின்றது ஒரு மைண்ட் லெவலில் பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டாஸ்க் தான். ஸோ இது வரைக்கும் இந்த மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது இந்த சீசனில் ரொம்ப டஃப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. உள்ள வரவங்களாம் சும்மா வரக்கூடாது, வாங்குற காசுக்கு நீங்களாம் வேலை செஞ்சு தாண்டா ஆகணும், இல்லை அனுபவிச்சு தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி பயங்கர டஃப்பாக கொடுக்குறாங்க. ஆனால் இவ்வளோ டஃப்பாக கொடுத்தாலும் பிக் பாஸ் டீமுக்கு கண்டென்ட் வர்றதில்லை. அதுக்கான மெயினான காரணம் என்ன பொறுத்து யார் தெரியுமா? இது அன்பு கேங் தான். ஏன்னா அதுலயும் மெயினாக சபரிநாதன் இருக்காருல, அவர் தான். ஸோ அவர் வந்து ஒரு டாஸ்க்கை டாஸ்க்காக பார்க்காம அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாரு. அதாவது ஒருத்தவங்க ஆப்போசிட்ல வந்து ஒன்று பண்றாங்கன்னா அது ரொம்ப பர்சனலாக கனெக்ட் பண்ணிக்கிறாரு. ஓ இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்ற அது என்ன ரியாக்ஷன் எனக்கு புரியல. உங்களுக்கு ஒரு போட்டி மனப்பான்மை இருந்தால் பரவாயில்ல. அதாவது இப்போ ஒரு டாஸ்க்ல வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அதுலேருந்து ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னும் போது அது வந்து எப்படி சொல்றது, ஓகே நெக்ஸ்ட் டாஸ்க்ல நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டா பரவாயில்ல. இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா, நாங்கள் சம்பாரிச்சு ஏர்ன் பண்ண அந்த 1000 ரூபாய், அந்த 1000 பாயிண்ட்ஸ், ஸோ அதுலேருந்து உங்களுக்கு சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா, எங்களுக்கு பாதிக்கு பாதி வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கு வந்து கால்வாசி வாங்கிட்டு முக்கால்வாசி நீங்கள் எடுத்து அப்படின்ற மாதிரி அவர் வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி இருந்தது, என்னடா இது இப்படி அப்படின்ற மாதிரி. அதை வந்து பிக் பாஸ் வந்து கிளாரிட்டி வந்து கொடுத்து காரி மூஞ்சில துப்புனார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி டேய் உங்களுக்கு ஒண்ணுமா புரியல, இந்த டாஸ்க்ல வந்து இண்டிவிஜுவலாக ஆடுங்கடா, குரூப்பை கிரியேட் பண்ணாதீங்கடா, திருப்பி அந்த குரூப்பிசம் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அதனால தான் பிக் பாஸ் வந்து சொல்றாரு இண்டிவிஜுவல் கேம் தான் இது, உங்களோட இண்டிவிஜுவல் அடையாளம், உங்க தனிப்பட்ட அடையாளத்தை காமிங்கடா அப்படின்ற மாதிரி நேற்று வந்து காரி துப்புனாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் இவ்வளோ டஃப்பாக கொடுத்தாலுமே இந்த மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மனிதாபிமானம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதநேயம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமா போடுறானுங்களே, அதில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டல் டாஸ்க் வந்து ஸ்பாயில் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ பிக் பாஸ் வந்து நேற்று கிளாரிட்டி கொடுத்துருக்காரு, இதுக்கப்புறமாவது அடிச்சுக்கிற மனப்பான்மை இருக்குமா தெரில. ஆனால் பேசிக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. எக்ஸாம்பிள் விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கேமில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக பேசுகிற மாதிரி இன்னைக்கு காலையில் லைவ் பார்த்தேன். ஸோ அதில் விக்கல் விக்ரம் வந்து பிக் பாஸ் வீட்டில் எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்றாரு, ஸோ நம்ம வந்து ஒரு டிசிஷன் ஒன்று எடுப்போம், எல்லாரும் சேர்ந்து யார் யார் டாஸ்கில் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் எடுப்போம், நான் அதில் டிசிஷன் எடுக்கிறேன், நியாயமாக எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் முன்னாடி வந்திருக்காரு. இன்கேஸ் ஏதாவது தப்பாச்சுனாலும் அதுக்கான பொறுப்பை நானே எடுத்துக்கிறேன், ஏன்னா நீங்க திட்டுங்க, பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்க. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா பிக் பாஸ் வீடு ஜெயிக்கணும், ஸோ அதுக்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இப்போதான் கொஞ்சம் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இன்னைக்கான டாஸ்க் எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு போட்டி மனப்பான்மை இப்போதான் வந்திருக்கு. பிக் பாஸ் திட்டினதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு அவங்களுக்கு மைண்ட் செட் வந்திருக்கு. அந்த சூப்பர் டிலக்ஸ்ல இருக்காங்களா கனி சபரி, இன்னுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு குற்றச்சாட்டு, அதாவது ஓகே நம்ம டாஸ்க் விளையாடுவோம், பயங்கரமாக விளையாடுவோம், ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்குள்ள இன்னும் அது இருக்குது, என்னடா நம்ம சம்பாரிச்ச காசுல அவங்க வாங்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இன்னுமே உங்களுக்கு புரியலனா உங்களுக்கு டாஸ்க் புரியல அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம்னு சொல்லணும். எனிவேஸ் ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் நியூஸ் ரீடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்றத கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. அது வந்து டாக்டர் diwagar PPT நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி சொல்லி சுத்துறாருல அவர் தான். உண்மையிலேயே அது ஒரு மாதிரி தனி கண்டென்ட்டாக இருக்குங்க. நான் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவாருன்னு நினச்சேன், தினமும் வந்து ஒரு மாதிரி அப்டேட் கொடுத்துட்டே இருக்காரு. இது இது நடந்திருக்கு, இது இது இப்போ இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுக்குறாரு. அதுல பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத், கமருதீன், அப்புறம் நான் சொன்ன பிரவீன்ராஜ், இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கலாச்சிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் diwagar போன உடனே திருப்பி கேமரா வந்து பார்த்தீங்களா மக்களே, எங்களால் இவர் எவ்வளோ நேரம் பேசுறாரு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் எங்ககிட்டயும் பேசுவார், எங்களால் முடியல மக்களே, கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கேமரா முன்னாடி கெஞ்சுறாங்க. எனக்கு இவனுங்களாம் ஃபன்னாக இருந்தால் உண்மையிலே கண்டென்ட் நல்லா வரும்னு தோணுதுங்க. ஆனால் இது வந்து ரொம்ப கொஞ்சம் டாக்ஸிக்காக போகும்போது தான் ஒரு மாதிரி நல்லா ஒரு மாதிரி கேவலமாக போயிடுதே தவிர இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்குது. லைவை பார்க்கும்போதே சரி, ஆக்சுவலாக கானா வினோத்தும் சரி, அது ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாரு. அவர் மனசுல இன்னும் அது இருக்குது. diwagar வந்து இது கானா வினோத் வந்து இந்த மாதிரி என் கால் செருப்புக்கு கீழடா மண்ணுடா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்ல. ஸோ அது திருப்பி திருப்பி கானா வினோத் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை விட்டு அவர் வெளியே வரணும். அவர் என்னதான் ஓகே அதே மாதிரி தான் கானா வினோத்தும் நிறைய வார்த்தை diwagar திட்டிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அதை விட்டுட்டு வெளியே வரணும். விஜய் சேதுபதி ஒன்ஸ் கிளாரிட்டி கொடுத்ததுக்கப்புறம் அதை விட்டுடணும். திருப்பி எடுத்து பேசினா உங்களுக்கு தான் ஆப்பு. ஆக்சுவலாக வியானா கூட நேத்து சொல்லியிருந்தாங்க, கானா வினோத் ஆக்சுவலாக நீங்கள் வந்து விஜய் சேதுபதி அந்த விஷயத்தை பேசி முடிச்சிட்டாரு, அந்த முடிச்ச ஒரு விஷயத்தை திருப்பி எடுத்து பேசுறது தப்பு, அதை நீங்கள் விட்டுடணும், இல்லைன்னா சேதுபதி சார் உங்களை தான் கொஸ்டின் பண்ணுவார் அப்படின்னு நம்மளாம் சொன்னாங்க. வியானா நீங்கள் அவ்வளோ குழப்படாதீங்க, அவ்வளோ ஞாபகம் வச்சுட்டுலாம் அவர்லாம் கேள்வி கேட்க மாட்டாரு, இருக்கிற கேள்வியை அவர் உருப்படியாக கேட்கறது இல்லை, இதெல்லாமா கேள்வி கேட்பார் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் இருந்தாலும் கானா வினோத் பண்ணுறது தப்பு தான். ஆக்சுவலாக முடிஞ்ச ஒரு விஷயத்தை திருப்பி எடுக்கக்கூடாது. அந்த பேசின ஒரு வார்த்தை கிளாரிட்டி கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு சரியா படல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒரு வகையில் இவங்களாம் இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் ஃபன்னாக, அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் இருந்த மாதிரி கொஞ்சம் ஃபன்னாக கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதுலேயும் diwagarோட அந்த நியூஸ் ரீடிங் இருக்குல்ல, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் ஓகே, இப்போ அவரோட மனக்குமுறல்கள்லாம் கொட்டும் போது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தான் பண்ணுவார். அதாவது மீன் கொடுத்தாலும் சரி, சிக்கன் கொடுத்தாலும் சரி, நாங்கள் அதை சாப்பிட்றோம் இதை சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி வந்து அப்டேட் பண்ணுவார். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது. இந்த வீடு ஸ்கிரிப்ட் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்றீங்க, ஸ்கிரிப்ட் இல்லை, இதில் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம். பிக் பாஸ் வந்து நீங்கள் நினைப்பீங்க அப்பப்போ பேசுறாருன்னு, எப்பவுமே வந்தாலும் பேசவே மாட்டாரு, எப்பயாவது ஒரு தான் அந்த வாய்ஸே கேட்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன கதறினாலும் சரி அந்த ஆள் வந்து பேசவே மாட்டாரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஸோ அந்த குற்றச்சாட்டு மீன்ஸ் அங்கே நடக்கிறத வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் diwagar வந்து ரொம்ப அந்த பசின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 2 வாரம் பட்னி போடணும்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக தலைவன் வந்து வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி. பட்னி மீன்ஸ் இதே மாதிரி தான். ஆக்சுவலாக 2 வேளை தான் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எல்லா நாளும் இல்லை, சில நாள் 2 வேளை தான் சாப்பிட்றாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலையில் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து எந்திரிச்சு வரதே ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் லஞ்சு, அதுக்கப்புறம் டின்னர் அப்படின்ற போது ரொம்ப வந்து அவங்களுக்கு டைம் வந்து போயிடுது. நைட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அப்படி தான் நைட்டு மதியானம் சாப்பாடு தான் ஈவினிங் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் என்னதான் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த டாஸ்கோட டிசைனே அப்படி தான். ஸோ இந்த சீசன் ஃபுல்லாகவே எல்லாருமே 2 வேளை சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. சூப்பர் டீலக்ஸ் சீக்கிரம் எந்திரிச்சா மட்டும்தான் 3 வேளையாக அவங்களுக்கு மாறும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இதே மாதிரி 2 வேளை 2 வேளை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இது ஒரு வகையில் பார்க்கும்போது கண்டஸ்டன்ட்டுக்கு உண்மையிலே கஷ்டமான விஷயம் தான். என்னதான் இருந்தாலும் ஒரு டாஸ்க்கு ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ள வந்துட்டாங்க அப்படின் போது சாப்பாடு வந்து ஓகே, இந்த டாஸ்க்கில் இப்படி இருக்குது ஓகே, மற்ற நாள்லேயும் மற்ற டாஸ்க் வரும்போது இதே தானே ஃபார்மேட் ஆகுது, 2 வேளை சாப்பாடு அப்படின்றது ஃபார்மேட் ஆகுது. இந்த டாஸ்க்கில் அதையும் மீறி ஒரு எப்படி சொல்றது ஹெல்த்தி ஃபுட்டும் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கஞ்சியை குடிக்கிறது, அந்த கஞ்சியில் வந்து உப்பு மட்டும் போடுங்க, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை மட்டும் போடுங்க, அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தக்காளி மட்டும் போடுங்க, தக்காளி தவிர வேறு எந்த வெஜிடபிளும் அவர் அனுப்பல. ஸோ இதை வச்சு மேட்ச் பண்ணி எப்படி சர்வே ஆக போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டஃப்பான டாஸ்க் தாங்க. இது வரைக்கும் நான் மற்ற சீசனில் கூட இவ்வளோ டஃபாக பார்த்ததில்ல, இப்போ ரொம்ப டஃபாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. diwagar வந்து நியூஸ் ரீடிங் இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பண்ணுறது வந்து 1 ஹவர் ஷோலையும் நிறைய வாட்டி போடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து போட வேணாம், அதெல்லாம் தவிர்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை ப்ரோ போட்டும் ப்ரோ, என்னதான் இருந்தாலும் ஓரளவுக்கு ஃபன்னாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.